எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு அறிவியல் புதிய பாடத்திட்டம். அதில் அளவீடுகள் என்ற பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள், முக்கிய வினாவிடைகள் இந்த காணொளி வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். முழுசாக பாருங்கள், இந்த காணொலியை ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. பொருட்களின் எஸ்ஐ அலகு மோல். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் கிலோகிராம். அடுத்து ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா. வேலையின் எஸ்ஐ அலகு ஜூல். விசையின் எஸ்ஐ அலகு நியூட்டன். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். அடுத்து தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். அடுத்து அளவீடு என்பது எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது. அடுத்து பதிமூன்று, ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம் எனப்படும். அடுத்து சிறிய அளவீடுகள் மில்லிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டரில் அளவிடப்படுகிறது. அதே மாதிரி கட்டிடத்தின் உயரம், விளம்பர பலகைகளின் நீள அகலம் மற்றும் மின்விளக்கு கம்பத்தின் உயரம் போன்ற பெரிய அளவீடுகள் மீட்டரில் அளவிடப்படுகிறது. அடுத்து பதினாறு, இரு நகரம் அல்லது கிராமம் ஆகியவற்றிற்கு இடையே உள்ள தொலைவு, பள்ளிக்கும் வீட்டிற்கும் இடையே உள்ள தொலைவு போன்றவை கிலோமீட்டரில் அளவிடப்படுகிறது. ஒரு சென்டிமீட்டர்னா என்ன? பத்து மில்லிமீட்டர். ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர். இதில் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கு இடையே உள்ள தொலைவு, இரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கு இடையே உள்ள தொலைவு மில்லிமீட்டர் மில்லிமீட்டர். அடுத்து பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர். பருமனின் அலகு மீட்டர் கியூப். பத்து டெசிமீட்டருங்கிறது ஒரு மீட்டர். நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். ஆயிரம் மில்லிமீட்டர் ஒரு மீட்டர்.
நூறு கோடி ஒரு நானோமீட்டர். அடுத்து ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர், ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். அடுத்து அறிவியல் கணக்கீடுகளில் அளவீடுகள் துல்லியமாக இருத்தல் அவசியம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றின் கீழ் இந்த மாதிரி வரணும். இது ஒன்றின் கீழ் நூறு கோடி என்பது ஒரு நானோமீட்டர். அப்போ பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது, இதான் வந்து ஒரு நானோமீட்டர், பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். இது வந்து இங்கே எழுதும்போது டைப் பண்ணும்போது கரெக்டாக டைப் பண்ணல. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது, ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும்போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியே இடமாறு தோற்றப்பிழை எனப்படும். மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க. ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும்போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியே இடமாறு தோற்றப்பிழை எனப்படும். அடுத்து நீளத்தை பயன்படுத்தி பரப்பு, பருமன் போன்றவற்றை நம்மால் கணக்கிட இயலும். அடுத்து பரப்பளவு சமம் நீளம் இன்ட்டு அகலம். பருமன் என்பது வழியலகு. நீளங்களை அளப்பதன் மூலம் பருமனை அளவிட முடியும். பருமனுக்கு உண்டான வாய்ப்பாடு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம், L into B into H. அடுத்து திரவங்களுக்கு நிலையான வடிவம் இல்லை, அவை கொள்கலனின் வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். திரவங்களுக்கு நிலையான வடிவம் இல்லை, அவை கொள்கலனின் வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். அடுத்து அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன்கள், குடுவைகள், பிப்பட்டுகள், பியூரட்டுகள் போன்றவை ஒரு திரவத்தின் பருமனை மிகச்சரியாக அளவிட உதவுகின்றன. அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன்கள், குடுவைகள், பிப்பட்டுகள், பியூரட்டுகள் போன்றவை ஒரு திரவத்தின் பருமனை மிகச்சரியாக அளவிட உதவுகின்றது. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திரவத்தின் பருமன் பொதுவாக லிட்டரில் அளவிடப்படுகிறது.
ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறதோ அதுவே அதன் பருமனாகும். இப்போ பருமன்னா என்ன? ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறதோ அதுவே அதன் பருமன் எனப்படும். அடுத்து, அதிக கொள்ளளவு கொண்ட கலனில் உள்ள வாயுவை அதிக அழுத்தத்தை கொடுத்து சிறிய கொள்ளளவு கொண்ட கலனில் அடைக்கலாம். அதிக கொள்ளளவு கொண்ட கலனில் உள்ள வாயுவை அதிக அழுத்தத்தை கொடுத்து சிறிய கொள்ளளவு கொண்ட கலனில் அடைக்கலாம். வீட்டின் சமையல் எரிவாயு அவ்வாறே உருளையில் அடைக்கப்படுகிறது. ஒரு மில்லிமீட்டர் கியூப் என்பது ஒரு மைக்ரோமீட்டர். மைக்ரோமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் கியூப் என்பது ஒரு மில்லி மில்லி மீட்டர். அடுத்து ஒரு மீட்டர் கியூப் என்பது ஒரு கிலோ லிட்டர். அடுத்து பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். நிலவில் பொருளின் எடை என்பது பூமியிலுள்ள எடையில் ஆறில் ஒரு பங்கு, அதாவது ஒன்றின் கீழ் ஆறு. நிறை என்பது ஒரு பருப்பொருளின் அளவு. எடை என்பது நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை. எடைனா என்ன? நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசையே எடை எனப்படும். அடுத்து மிகப்பெரிய அளவிலால் மிகப்பெரிய அளவினால் ஆன எடையை டன் அல்லது மெட்ரிக் டன் அலகில் கூறலாம். அடுத்து ஆயிரம் மில்லி கிராம் ஒரு கிராம், ஆயிரம் கிராம் ஒரு கிலோகிராம், ஆயிரம் கிலோகிராம் ஒரு டன் ஒரு டன். அடுத்து துல்லியமான எடையை காண மின்னணு தராசு என்ற கருவி பயன்படுகிறது. துல்லியமான எடையை காண மின்னணு தராசு என்ற கருவி பயன்படுகிறது. அடுத்தது பொருளின் நிறையை அளவிட நாம் பொது தராசினை பயன்படுத்துகிறோம். அடுத்து படித்தர நிறை என்ன? படித்தர நிறை என்றால் என்ன? ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு ஒரு தெரியாத பொருளின் நிறையை ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறை கணக்கிடப்படுகிறது. படித்தர நிறை என ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு ஒரு தெரியாத பொருளின் நிறையை ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறை கணக்கிடப்படுகிறது. அடுத்து ஐம்பத்தி நான்கு, ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்ய பொதுவாக மின்னணு தராசை பயன்படுத்தி வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடுகின்றனர். ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்ய பொதுவாக மின்னணு தராசை பயன்படுத்தி வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடுகின்றனர். அடுத்து முற்காலத்தில் மக்கள் அடுத்து ஐம்பத்தி ஆறு முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தி நேரத்தை அளவிட்டனர். முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தி நேரத்தை அளவிட்டனர். அடுத்து நவீன காலத்தில் மின்னணு கடிகாரங்கள், நிறுத்து கடிகாரம் போன்ற உபகரணங்கள் நேரத்தை துல்லியமாக கணக்கிட உதவுகின்றன. அடுத்து ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாகும். ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாகும். அடுத்து மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்து நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோல் பதினாறாம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வெல் என்ற அறிவியல் அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் பிளாட்டினம் மற்றும் இரிடியம் உலோக கலவையிலான உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கருவி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்டர் கம்பியின் நகல் ஒன்று டில்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகம், அதாவது நேஷனல் பிசிக்ஸ் லெபார்டரி என்பிஎல்ல வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் கலவையால் ஆன ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமம்.
அடுத்து இனி வரக்கூடியது ஒரு இதில் இதில் வந்து நம்ம படித்ததில் ஒரு பத்து கேள்வி. நீங்கள் வந்து முக்கியமான குறிப்புகள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த பத்து கேள்வி மூலிமா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த பாடத்தை படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது உங்களை தனியாக நீங்களே எவாலுவேட் பண்ணுற மாதிரி இண்டிவிஜுவலாக. அளவீடு என்பது டேஸ் பகுதிகளை கொண்டது. அளவீடு என்பது டேஸ் பகுதிகளை கொண்டது. எண் மற்றும் அலகு. இரண்டாவது கேள்வி, நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை. நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை. எடை எடை. பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர். நான்காவது கேள்வி, மீட்டர் அளவுகோலின் தடிமனை மில்லி மீட்டரால் அளக்கலாம். மில்லி மீட்டரால் அளக்கலாம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, மில்லியின் துணை பன்மடங்கு ஒன்றின் கீழ் ஆயிரம். ஒன்றின் கீழ் ஆயிரம். அடுத்த ஆறாவது கேள்வி, தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிட டேஸ் கருவி பயன்படுகிறது. தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிட டேஸ் கருவி பயன்படுகிறது. ஓடோமீட்டர் ஓடோமீட்டர். அடுத்து ஏழாவது கேள்வி, ஒரு நேனோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். ஏன்னா இந்த கேள்வியில் அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, வளைகோட்டின் நீளத்தை டேஸை பயன்படுத்தி அளக்கலாம். வளைகோட்டின் நீளத்தை கவை மற்றும் அளவிடும் நாடா ஆகிய இரண்டையும் பயன்படுத்தி அளக்கலாம். அடுத்து ஒரு டன் என்பது டேஸ் கிலோகிராம். ஆயிரம் கிலோகிராம். அடுத்து முற்காலத்தில் மக்கள் காலத்தை அளவிட பயன்படுத்திய கருவி மணற்கடிகாரம். மணற்கடிகாரம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு அறிவியல் அளவீடுகள். அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காணொலியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு சில தவறு இருக்கும், அதனால் நீங்கள் படிக்காமல் போனீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து நஷ்டம், எனக்கு ஒன்றும் இல்லை. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு பாடமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு முக்கிய கருத்துக்களை நான் வந்து எந்த தவறும் இல்லாமல் உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். ஏதோ ஒரு சில தவறு இருக்கலாம்.